வணக்கம் நண்பர்களே, நான் ஷர்மா எல்லப்பன், யூகேலேருந்து, யூகேயோட ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியிலேருந்து. இந்த வீடியோவில் என்னை பற்றின ஒரு அறிமுகத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நான் splicing and testing engineer, டெக்னிக்கலாக சொல்லணும்னா ஒரு டெலிகாம் இன்ஜினியர்னு எடுத்துக்கலாம். நெட் ஈவன் நெட்ஒர்க் ஸ்பெ ஸ்பெஷலிஸ்ட்னு எடுத்துக்கலாம். என்னோடய நோக்கம் சிம்பிள், எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரணும், எனக்கு தெரியாததை உங்கள் கையில் இருந்து கற்றுக்கணும் அப்படின்றது தான். ஸோ என்னால் எல்லாருக்கும் பணத்தால் உதவ முடியுமான்னு தெரியல, பட் என்ன எனக்கு தெரிஞ்சதை வச்சு மற்றவங்களுக்கு உதவ முடியும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையோட சிம்பிள் கோட் என்னென்னா, learn everything. I'm not a teacher, but I will be a learner. So நான் இப்போ என்ன முயற்சி பண்ணிகிட்ருக்கேன்னா, நான் ஒரு டிரைவிங் இன்ஸ்ட்ரக்டராகவும் ஹெல்த் அண்ட் சேஃப்டி அட்வைசராகவும் ஆகணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இங்கே இருக்கேன். ஸோ அதுக்கான முயற்சிகள் தான் போயிட்டுருக்கு. அதே போல் எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரேன். இன்னும் சொல்லணுன்னா, நான் பேசுகிற மற்ற மொழியிலையும் நான் வந்து உங்களை இதே போல் எல்லாருக்கும் தெரிய வைக்கணும், தெரியப்படுத்தணும், இந்த எனக்கு தெரிஞ்ச நாலேஜை ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான். நான் வந்து தமிழ், ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழியில் என்னோடய நாலேஜை ஷேர் பண்ணணுன்ட்டு இருக்கேன். இப்போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஈவன் தாத்தா பாட்டியிலேருந்து பிறக்கிற குழந்தைங்க வரையும் இப்போ எல்லாருமே இன்டர்நெட்டில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் இந்த இன்டர்நெட்டில் என்னோட எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ம் நீங்கள் ஏற்கனவே நிறைய விஷயத்தை பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி படிச்சும் இருப்பீங்க, கே கேட்டு இருப்பீங்க. என்னை விட உங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கலாம். ஏன் நான் தப்பு ஏதாச்சும் பண்ணுறேன்னா அதை நீங்கள் சொல்லி கரெக்ட் பண்ணுங்கள், நான் கற்றுக்கிறேன். எனக்கு தெரியாததை கற்றுக்கிறது தான் ஒரே நோக்கமாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் தயவுசெய்து உங்களோட கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் இல்லைன்னா டைரக்ட் மெசேஜாக என்னை கேட்கலாம். ஈவன் என்னோடய இமெயில் ஐடி இருக்கும் ப்ரொஃபை பயோவில் பார்த்தீங்கன்னா. இமெயில் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். எதில் என்னால் முடியுதோ அதில் எவ்வளோ வேகமாக என்னால் ரிப்ளை பண்ண முடியுதோ அதை செய்கிறேன். உங்களோட கேள்விகளை கேட்கலாம், என்னோடய கேள்வி கேட்பேன், பதில் சொல்லுங்கள் தெரிஞ்சால். நானும் தெ தெரியாததுக்கு நீங்கள் உங்களோட பதிலை நான் க கற்றுக்கிறேன். தேவையில்லாமல் எதுவும் பேச வேணாம்னு நினைக்கிறேன். சிம்பிள் தான். உங்களோட சிரிப்பு ஒருத்தர் ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் ஒரு நாளை வந்து ஒரு சந்தோஷமாக மாற்றுதுன்னா தைரியமாக சிரிச்சுக்கிட்டே சந்தோஷப்படுத்துங்க அடுத்தவங்கள. அதை விட பெருசாக நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. Thank you, நன்றி.